என் அன்பு குழந்தையே, இது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, உனக்கான உத்தரவாதம் இது. என்னுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இதுவரை கஷ்டங்களை மட்டுமே அதிகம் சந்தித்த நீ இன்பம் என்றால் என்ன என்பதையும் முழுமையாக அனுபவிப்பாய். எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுவதை உன் நிலையாக இருந்தது. அந்த நிலை மாறி ஒருவித உள்ள பூரிப்போடு இனி வரும் நாட்கள் நிச்சயம் இருக்கும். காலத்தில் நடக்க வேண்டியது இன்னும் நடக்கவில்லையே, காலத்தில் கிடைக்க வேண்டியது இன்னும் கிடைக்கவில்லையே என்று மன வருத்தத்தோடு இருந்தாயல்லவா? அந்த நிலை இப்பொழுது மாறும். சந்தோஷம் அடைவாய். நாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒன்றை இறைவன் தடுக்கின்றான் என்றால் அதற்கு காரணம் இல்லாமலாயிருக்கும். நிச்சயம் காரணம் இருக்கும் அல்லவா? அந்த காரணங்களை நாமே ஆராய்ந்து அறிவது என்பது கடினம். ஆனால் தானாக அனுபவம் என்ற பெயரில் சில நிகழ்வுகள் நடக்கும். அதை வைத்துதான் நாம் புரிந்து கொள்ளவும் வேண்டும். இந்த வாழ்வானது எவ்வளவுதான் நம்மை கஷ்டப்படுத்த காத்திருந்தாலும் இறைவனானவன் நம்மை காப்பாற்ற தயாராக தான் இருப்பான். எத்தனை முறை தோற்றாலும் பெறக்கூடிய அந்த ஒரு வெற்றியானது அனைத்து தோல்விகளையும் தோற்கடிக்கக்கூடிய நிலையில் மாபெரும் வெற்றியாக உன்னை தேடி வரும் என்பதை நீ தெரிந்து கொள். உன்னை இந்த பிறவியில் கஷ்டப்படுத்த சிலர் இருக்கின்றார்கள். ஆனால் அதே இந்த பிறவியில் உன்னை சந்தோஷப்படுத்த இந்த குரு சாயி நான் உனக்காக இருக்கின்றேன். இந்த சாயிநாதனை நீ வணங்குவது எவ்வளவு உண்மையோ அந்த அளவிற்கு நானும் நன்மைகளை வழங்குவேன் என்பதும் உறுதியான ஒன்று. என் அன்பு குழந்தையாகிய நீ எத்தனை கஷ்டங்களை சந்தித்திருந்த பொழுதிலும் என்னை நீ மறக்கவில்லை அல்லவா? நானும் உன்னை மறந்துவிட மாட்டேன் என் குழந்தையே. எனக்கு தெரியும் நீ என்னென்ன என்னிடம் கேட்டிருக்கின்றாய், உன்னுடைய மனதின் விருப்பங்கள் எதை சார்ந்து இருக்கின்றது, எந்த நிகழ்வு நீ நடக்க வேண்டும் என்று மிகவும் ஏக்கத்தோடு இருக்கின்றாய் என்று எனக்கு நிச்சயம் தெரியும். அவற்றை தாமதமில்லாமல் செய்து கொடுக்க நானும் துடிப்போடு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்விற்கு தேவையான இன்பங்களை நீ பெற வேண்டும் என்பதற்காக எவ்வளவு முயற்சிகளை என் கண் முன்னால் செய்கின்றாய். அத்தனை முயற்சிகளை செய்யும் பொழுதும் அப்பா நீயே துணை, நீயே துணை என்று கூறிக்கொண்டே அல்லவா செய்கின்றாய். அப்படி நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் என்னை நம்பி அதை செய்யும் பொழுது அதை நிச்சயம் நான் வெற்றிதான் அடைய செய்வேன்.
என் குழந்தைகளை ஒரு பொழுதும் கண்ணீர் சிந்த நான் அனுமதிப்பது இல்லை. அந்த கண்ணீரை எப்பொழுதும் புன்னகையாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தோடு தான் இருக்கின்றேன். எந்த ஒரு கண்ணீரையும் நான் சிந்த அனுமதிக்கவில்லை என்கின்ற பொழுது அதையும் மீறி உன் கண்களில் நான் பார்க்கக்கூடிய அந்த கண்ணீரை நெடுநாட்களுக்கு வரும்படி விட்டு விடுவேனா? என் அன்பு குழந்தையாகிய நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனியும் எந்த ஒரு கஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ சந்திக்கப் போவது இல்லை. காலமானது கஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த சாயியின் தரிசனம் இன்பத்தை தான் கொடுக்கும். என்னுடைய ஆலயத்திற்கு தொடர்ந்து வந்து என்னுடைய ஆரத்தி தரிசனத்தை பார்த்து மகிழ்வோடு இரு. அந்த தரிசனமானது உன்னுடைய உள்ளத்தில் ஒரு அமைதியை கொடுக்கும். உன்னுடைய மனதிற்கு அது சாந்தத்தை கொடுக்கும். இந்த பூ உலகில் சந்திக்கின்ற எவ்வளவோ விஷயங்கள் மனதை நொறுங்கடிக்க செய்கின்றது, மனதை உடைய வைக்கின்றது, அதை வேதனைக்கு உட்படுத்துகின்றது. இப்படி மனதை காயப்படுத்தவும் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்தவும் பல காரணிகள் இந்த பூ உலகில் இருக்கும் பொழுது அந்த மனதை ஆறுதல் படுத்தவும் அந்த மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் அந்த வாழ்விற்கு இன்பத்தை கொடுக்கவும் இறைவனுடைய துணை என்பது மிகவும் அவசியமான ஒன்று. இறைவனை அதிகமாக பற்றி கொண்டால் போதும், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து நீ மெல்ல மெல்ல விலகி வெளிவந்து விடலாம். என் அன்பு குழந்தையாகிய நீ மனிதர்களை நம்புவதை காட்டிலும் இறைவனை நம்பினால் எந்த விதத்திலும் நீ ஏமாற்றப்பட மாட்டாய். நீ ஏமாந்த தருணங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். அந்த நேரத்தில் நீ கூனி குறுகி அந்த இடத்தில் தவித்ததை இன்னும் என்னால் மறக்க முடியவில்லை. அந்த நிகழ்வுகளை என்னாலே மறக்கவில்லை என்கின்ற பொழுது அதை அனுபவித்த நீ மறப்பது எவ்வளவு கடினம். எனக்கு அந்த வலியும் வேதனையும் புரிகின்றது என் குழந்தையே. ஆனால் நீ கூனி குறுகிய அதே இடத்தில் நீ தலை நிமிர்வதை நான் நிச்சயம் பார்ப்பேன். அதே இடத்தில் உன்னை வரவழைத்து நீ கூனி குறுகிய அதே இடத்திற்கு உன்னை வரவழைத்து நீ தலை நிமிர்ந்து இருப்பதை பிறர் பார்க்கும்படி வியப்பான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுத்து மருளுவேன். உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில் மிகுந்த இன்பத்தை நீ காண வழி செய்வதுதான் என்னுடைய முதல் கடமை.
நான் எங்கே இருக்கின்றேன் என்று நீ தேட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுள் இருந்து உனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் உன் சாயி. உன் சங்கடங்களை போக்கி உன் வாழ்விற்கு நீ எதிர்பார்க்கின்ற அந்த நிம்மதியை கொடுக்க நான் மிகவும் ஆர்வத்தோடு தான் இருக்கின்றேன். நீ அனுபவிக்கும் கஷ்டங்களிலிருந்து, இந்த கர்மத்தின் வினையிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து இன்பத்தின் அடியில், இன்பத்தின் பிடியில் நீ வர எப்பொழுதும் நான் விரும்புகின்றேன். அதற்கான வேலைகளை எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்காக விரைந்து செய்து கொண்டும் என் கரங்கள் இருக்கின்றது. என் கரங்கள் பல நாள் பல உதவிகளை என் குழந்தையாகிய உனக்கு செய்திருந்த பொழுதிலும் அவைகள் உன் வாழ்விற்கு இன்பத்தை கொடுக்க போதுமானவையாக இல்லாதது உன்னுடைய குறையாக இருக்கின்றது. உன் வாழ்விற்கு தேவையான ஏராளமான உதவிகளை இனி என்னுடைய கரங்கள் உனக்கு வழங்கும். உனக்கு நல்வழியை கொடுத்து உன் வாழ்க்கையை ஏற்றத்திற்குள் நான் நிச்சயம் கொண்டு செல்வேன். என் அன்பு குழந்தையாகிய நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழும்படி, அந்த இஷ்டப்பட்ட வாழ்க்கை உன் கரத்திற்குள் வரும்படி அதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் என் கரங்கள் நிச்சயம் செய்யும். அற்புதங்கள் சிலவற்றை கொடுக்க போவது இல்லை, அற்புதங்கள் பலவற்றை உனக்கு கொடுத்து என் கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ எந்த ஒரு கவலையும் படாமல் நிம்மதியாக நீ இருக்க வேண்டும். உனக்கான வேலைகளை உன் முன்பாகவே சென்று நான் செய்து முடிப்பேன். இனி நல்ல காலம்தான் உனக்கு. நல்லது நடக்கும்.